ஹாய்ங்க, கொஞ்ச நாளாக வீடியோவே போட முடியல. சென்னை போனப்போ போட்டேன், அதுக்கப்புறம் டைமே கிடைக்கல. அப்புறம் சென்னையிலேருந்து அப்படியே நாகர்கோவில் வந்துட்டேன். வந்த உடனே கூட எங்கள் வீட்டுக்கு போக முடியல, ஸ்ட்ரைட்டாக எங்கள் மாமா வீட்டுக்கு தான் போனேன். ஏன்னா என் மாமா பொண்ணுக்கு கல்யாணம், அதனால கல்யாண பிஸிலேயே ஒரு வாரம் போயிடுச்சு. நல்லா ஜாலியாக போச்சு அந்த ஒரு வாரமும். ஃபுல்லாகவே ரிலேட்டிவ்ஸ் கூடயே இருந்ததுனால ரொம்ப நாள் கழித்து நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு என் மாமன் பொண்ணுக்கு பொங்கி போடணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் எங்கள் தாத்தா பாட்டிக்கெலாம் சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சு அதெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கு நெக்ஸ்ட் டே வந்து என்கேஜ்மெண்ட்டு முடிஞ்சு அடுத்த நாள் மேரேஜும் நல்லபடியாக முடிஞ்சுது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமும் அம்மா வந்திருந்ததுனால 2 நாள் அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க எங்கள் வீட்டுக்கே வந்தேன். வந்தும் 2 நாள் என்னால் போடவே முடியல. என் ஃப்ரெண்ட்ஸே கேட்டுகிட்டே இருந்தாங்க வீடியோ போடு போடுன்னு, டைமே கிடைக்கல. அதனால தான் இன்றைக்கி எல்லா வீடியோவும் எடுத்து எடிட் பண்ணி போட்டுட்டேன், பாருங்கள். இனிமேல் டெய்லியும் வீடியோ வந்துடும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.